வரவேற்புரை. அகத்தியன் தொட்டிலிட்டு தொல்காப்பியன் தாளாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் 2000 கடந்தாலும் இன்றும் கன்னித்தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் எம் தாய்மொழியாம் அன்னை தமிழால் அனைவரையும் வணங்குகிறேன். தேவனே, என்றைக்கும் நீர் என்னை கைவிடுவதில்லை என்ற உம்முடைய வார்த்தையால் இன்றும் நாங்கள் உயிர் வாழ்கிறோம் என்ற இறை வார்த்தையை மைய கருத்தாக கொண்டு என் வரவேற்புரையை துவங்குகிறேன். தூய சவேரியார் இளைஞர் மன்றத்தின் கனிவான, பணிவான, பாசமான அழைப்பை ஏற்று இந்நிகழ்விற்கு தலைமை தாங்க வந்துள்ள எம் பாசமிகு பங்கு தந்தை ரமேஷ் ராஜா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அன்பும் எளிமையும் கொண்ட சேவையால் அனைவரின் மனங்களிலும் இடம் பிடித்துள்ள எம் மண்ணின் மைந்தர்கள் அருட்தந்தை ஜஸ்டின் திரவியம், அருட்தந்தை ஜேம்ஸ் வளனரசன் அவர்களையும் இளைஞர் மன்றம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். தம் வாழ்வை இறைவனுக்கு அர்ப்பணித்து இறைப்பணியும் எம் மண்ணில் கல்வி பணியும் மருத்துவ பணியும் சீரும் சிறப்பாக செய்து வரும் எமது குளூனி இல்லத் தலைவி அருட்சகோதரி செசிலி அவர்களையும் மற்றும் அருட்சகோதரிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் நமது ஊரின் வளர்ச்சிக்காகவும் மக்களின் நலனுக்காகவும் சிறப்பாக செயல்பட்டு வரும் மரியாதைக்குரிய கிராம தலைவர் சந்தியாகு அவர்களையும் இந்நிகழ்வை சீரும் சிறப்புமாக நடத்தி தர வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் பாசத்திற்குரிய விவசாய பெருங்குடி மக்களையும் பெரியவர்களையும் இளைஞர்களையும் சிறியவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்நிகழ்ச்சி அனைவருக்கும் இனிய நினைவாக அமையவும் நம் உறவுகளையும் ஒற்றுமையையும் மேலும் வலுப்படுத்தவும் இறைவன் அருள் புரிய வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு முறை இங்கு வந்துள்ள அனைவருக்கும் எம் பணிவான வரவேற்பையும் நன்றியையும் தெரிவித்து இத்துடன் எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.